சீமானுக்கு எதிர்ப்பு தெரிவித்து போராட்டத்தில் ஈடுபட்டு இரு தரப்பினரும் கட்சி கொடியை கிழித்தெறிந்து உருவப்படத்தை அவமரியாதை செய்து போராட்டம். நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் தந்தை பெரியார் குறித்த சர்ச்சை கருத்துக்களை தெரிவித்ததற்காக திக உள்ளிட்ட பல்வேறு அரசியல் கட்சியினர் கடுமையான எதிர்ப்புகளை தெரிவித்து வருகின்றனர். இந்த நிலையில் புதுச்சேரி நெல்லித்தோப்பு லெனின் வீதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நாம் தமிழர் கட்சியின் செயற்குழு கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக புதுச்சேரி வந்திருந்த சீமான் நூறடி சாலையில் உள்ள நட்சத்திர விடுதியில் தங்கியிருந்தார். இந்த நிலையில் நாம் தமிழர் கட்சியின் செயற்குழு கூட்டம் நடக்கும் தனியார் திருமண மண்டபம் முன்பு ஒன்று திரண்ட தந்தை பெரியார் திராவிட கழகத்தினர் சீமானை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பியதுடன் அவரது உருவப்படத்தை காலணியால் அடித்து அவமரியாதை செய்தனர்.
செருப்பால் அடிப்போம், சீமான் கோரிக்கையை செருப்பால் அடிப்போம், செருப்பால் அடிப்போம், செருப்பால் அடிப்போம்,
தினமுல்லை செய்திகளுக்காக புதுச்சேரி மாநில செய்தியாளர் சக்திவேல்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தினமுல்லை நியூஸ் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.